Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
8th month ending இல்லைனா 9th month ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பெயின் வந்து இருக்கும். பேக் பெயின் இருக்கும், நீ பெயின் இருக்கும், அதாவது கால் முட்டிக்கிட்ட இருக்கும், முட்டிக்கு கீழே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் சைடில் ரொம்ப பெயின் இருக்கும். அப்புறம் ரெண்டு தொடைப்பகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயின் இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து அடிக்கடி வந்து நிறைய பெயின் வரும். அப்படி வரும்போது நம்ம வந்து ஒரு கசாயம் நான் வந்து சொல்கிறேன். அந்த கசாயம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த பெயின் வந்து சரியாயிடும். அதிகமாக பெயின் இந்த மாதிரி அதிகமாக இந்த இடத்துலலாம் பெயின் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கசாயம் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இது வந்து உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்குமே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். வாங்க இந்த கசாயம் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கசாயம் போடுறதுக்கெலாம் வந்து தனியாக எப்பயுமே ஒரு பேன் மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேன் வச்சுட்டு இது நல்லா காஞ்ச உடனே வந்து இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம் வந்து சேர்க்க போகிறோம். சின்ன சீரகம் தான் சேர்க்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு சூடையுமே அமர்த்தும். சூட்டு வலின்னு கூட சொல்லுவாங்க அந்த மாதிரி வலிக்கிறது எல்லாமே. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சீரகம் வந்து சூடையும் அமர்த்தும், நல்லா வந்து நம்மளுக்கு ரிலீஃபும் கொடுக்கும். நார்மல் டெலிவரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும். இதில் நான் இப்போ ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதை வந்து கருக விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக கருகிடவே கூடாது. நல்லா பார்த்துக்கணும். நல்லா லைட்டாக அதில் வந்து ஒரு பொறி விடும். அந்த மாதிரி வரந்தட்டிக்கு நம்ம வந்து லைட்டாக வந்து அதை வறுத்து விட்டுக்கணும். ஃப்ளேமை வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அது கருகிடாது. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக வந்து அது வறுபட்டு வந்துடும். இப்போது இதில் வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். ஃபுல் கிளாஸ் வந்து ஊற்றுறேன். இப்போ இதை ஊற்றி இந்த இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். கொதிக்க விட்டு இது வந்து அரை கிளாஸ் இல்லைன்னா வந்து உங்களுக்கு கால் கிளாஸ் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடணும். பாருங்க, நான் ஃபுல்லாக தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல் தண்ணியுமே ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து நல்லா வற்றி வரட்டும். வற்றி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகி வரும். அந்த சீரகத்தோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இது நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், இப்போ கொதித்து நல்லா வத்திடுச்சு. நான் எவ்வளோ தண்ணி வச்சேன், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். தண்ணியோட கலரே பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். வாங்க, இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அதே அளவு டம்ளர் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். அப்படியே இருத்து ஊற்றிக்கிறேன். நம்மளோட கசாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சு வீட்டிலே செஞ்சு குடிச்சிக்கலாம். இப்படி குடிக்கிறது மூலிமா கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா தான் நான் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு பெயின் வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து இதுதான் எனக்கு வச்சு தருவாங்க. உடனே இந்த சீரக கசாயம் வச்சு கொடுப்பாங்க. நான் குடிச்சிடுவேன். குடித்த உடனே எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெயின் இருந்தது அப்படின்னா வந்து இந்த கசாயம் வச்சு கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபால்ஸ் பெயின், பொய் வலிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வலிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குடித்த உடனே உங்களுக்கு வந்து அது ஸ்டாப் ஆகிடும். சப்போஸ் இது ஃபால்ஸ் பெயினாக இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த இது வந்து ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை, வீட்டிலே வந்து சரி பண்ணிடலாம். லேபர் பெயின்னா வந்து இது குடித்தாலுமே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகாது, பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அப்நார்மல் பெயின் இருக்கும். சூட்டு வலி அப்படிங்கிற வலிக்கு மட்டும் இது வந்து நல்லா கேட்கும். கண்டிப்பாக இந்த கசாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.